வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி வினோத் என்ன டாபிக் எடுத்துகிட்டு வந்திருக்கான்னு பார்க்கலாம்.
இன்னைக்கு நான் என்ன கேட்க வந்திருக்கேன்னா, கோபம்.
ம்.
ஏன் கோபம் வந்து ஃபஸ்ட்டு ஏன் வருது?
ம்.
சரிங்களா? வந்தால் நாங்கள் என்ன செய்யுது?
ம்.
அப்புறம் கோவம் இருந்தால் அப்போ என்ன தான் தப்பு? It's part of nature தானே.
அப்படிலாம் இல்லை. செகண்ட் சாப்டரில், கீதையோட செகண்ட் சாப்டரில் ஒன்று இருக்குது.
ம்.
That is called Sankhya Yoga, path of நாலேஜ்னு பேர்.
ம். ம்.
அதில் வந்து ஒரு எண்டில் ஒரு ஸ்லோகம் வரும். அதில் என்ன சொல்லுவான்னா, கோபம் வந்ததுன்னா என்ன ஆகும்னா, you lose your sense of balance and you become delusionary.
ம்.
And once you become that, you lose your ability.
ம்.
That is, உங்களுக்கு வந்து அஹ், கோபம் வந்துருச்சுன்னா டிலியூஷனல் ஆகி நம்மளால் ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாது. எது கரெக்டு எது தப்புங்கிற ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாது. ஸோ இர்ரெஸ்பெக்டிவ்லி நீ வந்து தப்பை தான் ஜட்ஜ் பண்ணுவ, தப்பாக ஜட்ஜ் பண்ணுவ. அண்ட் அந்த கான்சிக்வன்சஸை நீ ஃபேஸே பண்ண முடியாது. அண்ட் you cannot அந்த கான்சிக்வன்சஸை ரிவர்ஸ் பண்ண முடியாது.
ஆ, கோவத்துக்கு யூஸ் இருக்கு இல்லைங்க.
இல்லை, ஸோ கோபங்கிறது வந்து is a very destructive force.
ம். Correct.
So at the end of the day, நமக்கு அஹ், அந்த அந்த நாள் முடிஞ்ச அப்புறம், கோபம் பண்ணி முடிஞ்ச அப்புறம் என்ன ஆகும்னா, யார் கோவப்பட்டாங்களோ அவன் தான் வந்து கில்ட்டியாக இருப்பான். நான் கோச்சின்ட்டேன், நான் கத்தி முடிச்சு, டான்ஸ் ஆடி எல்லாம் முடிச்சு, அதுக்கப்புறம் நம்ம இப்படி ஆயிட்டோன்னே ஸ்பென்ட் எனர்ஜியை ஏன் நம்ம பண்ணோன்னே ஆயிருக்கும். கோவங்கிறது வந்து ஃபியர் தான் இன்டியூஸ் பண்ணும் அதோட ஆளாக, not respect.
ம். ம்.
So you will be afraid of somebody, you will not respect some.
so நம்ம சிவனை பார்த்து பயப்படுறோங்கிறீங்களா?
அப்புறம் சிவனை பார்த்து நீ பயப்ப சிவங்கிறத பார்த்து நீ பயப்படுறதுன்னு
ஏன் கோ- இருக்கிறதுலே அவர் தான் இருக்கிறதுலே கோவக்காரரு.
அதான். ஸோ நீ சோத்தம் அதான், அது பயம்தான் அது.
ஆமாம், என்னன்னா மூணாவது கண்ணை திறந்துடுவாருன்னு பயத்தில் இருப்போம்.
It is not respect.
so நான் Okay.
நீ வந்து people should respect you. நீ
பட் அதை நம்ம அட்மையர் பண்ணுறோம்ல, அது மாதிரி ஃபியர்ஃபுல்லாக இருந்தோம்னா அது தப்புங்கிறீங்களா?
அதெல்லாம் ஒன்று அட்வை எல்லாம் பண்ண அதெல்லாம் it won't last in the long term.
ம்.
Because நீங்கள் வந்து people have to respect you for your skill.
ம்.
இப்போ நான் வந்து ஒரு வேலை செய்கிறேன்னு வை, இப்போ நான் சேல்ஸில் இருக்கேன்னு வை, My pass Avatar, நான் சேல்ஸில் இருக்கேன்னு வை, எனக்கு அடியில் ஒரு பத்து பேர் சேல்ஸ் இருக்கான்னா, how do I win the respect of the others?
ம். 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 இருங்க, ஆனால் எனக்கு ஒரு டவுட் இருக்கு.
இது நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
நீ இருங்க இருங்க ஒரு ஆ, சொல்லுங்கள்.
நான் கேஸை கன்வெர்ட் பண்ணி கொடுத்தா தான் எனக்கு மரியாதை.
ம்.
ஏன்டா முட்டாளே, நீ கேஸ் முடிக்கலைன்னு அவனை கத்தினேன்னா, அவன் வந்து என்னை பார்த்து இப்போ இன்றைக்கி என் சீட்டுக்காக பயப்படாமல் இருப்பான்.
ம்.
ஸோ ஃபஸ்ட்டு இன் அன் ஆஃபீஸ், நீங்கள் பாஸ் சப்பார்டினேட் ரிலேஷன்ஷிப்பில் there is not no point abusing the other fellow.
ம்.
You have to demo that you can do it. You that is, உனக்கு அடியில் இருக்கிறவனுக்கு நீ வந்து பண்ண முடியும் அப்படின்னு காட்டுற.
ம். ம். ஒரு டவுட்டு, இதே சோஃபாவில் உட்காந்துட்டு ஒரு ரெண்டு மூணு மாதம் முன்னாடி நம்ம பேசினது உங்கள் ராம் கல்யாணோட ஃபேவரட் பிரின்சிபல் பற்றி பேசணும்.
ஆமாம்.
அவரும் வந்து இது மாரி தான் ஒரு பையனை போட்டு அடி அடின்னு அடிச்சு.
ஆ, அது எதுக்கு பண்ணார்?
ஆ, அதுவும் ஃபியர் தானே?
இல்லை, ஃபியரே தான். பட் அது எதுக்கு பண்ணார்?
ஆ ஆ.
Because he had to control a group of students which was மாப்.
so அது கோவம் இல்லை அது. ஸோ that அது வந்து அவர் ஆனால் ஆக்சுவலாக ஆங்கராக apply பண்ணல அவர்.
He he want அது ஆங்கராக அப்ளை பண்ணல அவர். அவர் வந்து it was a principle, control the crowd, to show power and control authority to control a crowd.
Show show power, show strength, authority.
If if he had been soft at that time, already the crowd, it's a mob.
Okay okay
அதனால தான் நீச்சா சொல்லுவான்ல, what people don't do in single, நீ தனியாக பண்ணுறத க்ரௌட் பண்ண மாட்டேங்கிறத வந்து க்ரௌடில் பண்ணுவ.
ம் புரியுது.
Because nobody knows you're bad. எல்லாரும் சேர்ந்து தர்மி அடித்தா நானும் ரெண்டு போட்டுக்கிறேன்னு போட்டுருப்பேன்.
ஸோ அத்தாரிட்டியை என்ஃபோர்ஸ் பண்ணதுக்கு கோவம் தேவையில்லை.
தேவை கிடையாது. அத்தாரிட்டி என்ஃபோர்ஸ் பண்ணுறது is not anger.
Okay,
You are showing who's the boss.
அது கோவம் இல்லாமல் காமிக்க.
அது கோபம் இல்லை. அது அது வந்து you are showing who's the boss. Establishment of authority வந்து is only a language of communi is a communicated language, ஒரு பாஷை அது.
ம் ஓகே. ஏன்னா நாங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா இவ்வளோ நாளாக
இப்போ என் பிரின்சிபல் வந்து என்னை கையை நீட்டு அடிங்கிறது வந்து is who's the பாஸ்னு காட்டுறேன்.
ஆ
நீ பண்ணது தப்பு.
so is not doing out of anger.
Is not doing it out of anger.
Okay,
Enforcement of authority is not anger,
show sign of anger.
is not a sign of anger.
So நம்ம என்ன கற்றுக்கணும்னா நம்மளோட ஸ்ட்ரென்த்தை காமிக்கிறது வந்து கோவத்தில்லாத காமிக்கணும். ஏன்னா நம்ம எப்படி வாழ்ந்துருக்கோம்னா கோவம் தான், கோவத்தை வச்சு தான் நம்ம ஸ்ட்ரென்த்து காமிக்கிறோம்.
You should show it. அது தப்பு. அது ஆங்கரே கிடையாது. That has nothing to do with anger.
Authority
அத்தாரிட்டியை நீ காட்டுறது resentment.
அதான் ரிசன்ட்மெண்ட்டை பில்டப் பண்ணுங்கிறது.
But you defy authority, you will be punished. அவர் வந்தது ஆர்மியிலேருந்து. ஆர்மியில் யூனிட் ஆஃப் கமாண்ட் அப்படி தான்.
ம்
இல்லாட்டா டிசிப்ளினே இருக்காது. நீ டெமோக்ரஸி ஆர்மியில் விட்டா டிசிப்ளினே இருக்காது.
ஆமாம், உண்மை.
So the he came from an army background. He's the principal, he's the authority.
அப்போ தான் ஸ்கூல்ல வந்து நடக்கும்.
அப்போ தான் ஸ்கூல் நடக்கும்.
ஆமாம், ஸ்கூலில் டெமோக்ரஸி டிக்ளேர் பண்ணால் இவனே படிக்க மாட்டான்.
அதனால தான் ஸ்கூல் இன்றைக்கி அவர் செத்து இருபது வருஷம் ஆன அப்புறம் கூட அந்த school number one, though I don't agree with it, but அந்த ஸ்கூல் நம்பர் ஒன்னாக இருக்குன்னா it is because he showed that kind of discipline, control over it.
ம் Agreed.
I tell you இன்னொரு எக்ஸாம்பிள். அவர் கேஸில் நீ ஸ்டூடெண்ட் லேட்டாக வந்தால் அவர் ஸ்டூடெண்ட்டை திட்ட மாட்டார், பேரண்ட்டை தான் திட்டுவார்.
ம் ம்
ம் because student லேட்டாக வந்ததுக்கு காரணம் பேரண்ட்டு.
கரெக்ட்.
நீ ஸ்கூலில் டைமில் கொண்டு விடலைன்னா அது வந்து
ம் இப்போல்லாம் எப்படி பார்க்குறாங்கன்னாங்கலாம் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்லாம் வந்து பேரண்ட்ஸ் தான் ஃபீஸ் கட்டுறாங்க, அப்புறம் அவங்க தான் நம்ம கஸ்டமர்ஸ், அவங்கள ஹாப்பியாக வச்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. இந்த காலத்துலலாம் போய் பிரின்சிபல்லாம் போய் பேரண்ட்டை திட்டவே மாட்டாங்க.
அது உனக்கு என்ன புரியலன்னா, அப்படி இல்லைன்னா உன் பசங்க கற்றுக்கவே மாட்டாங்க.
ம் ஸோ அத்தாரிட்டி வந்து என்ஃபோர்ஸ் பண்ணதுக்கு ஒரு வழி இருக்குது.
அந்த வழி வந்து கோவத்தில் இல்லை.
அண்ட் அண்ட் இது ரொம்ப நான் சாரியாக சொல்கிறேன் என்னென்னா, இந்த காலத்தில் அத்தாரிட்டியை என்ஃபோர்ஸே பண்ணுறது கிடையாது.
ம்
ஏன்னா இப்போ நான் வந்து எங்கள் நான் வளர்ந்த விதத்தை சொல்கிறேன்.
ம்
My era is over.
ம்
But நான் வந்து ஈவன் இப்போ எங்கள் வீட்டில் வந்து ஒரு அடல்ட்டோட எனக்கு ஜென்யூன் டிசப்பாயின்மெண்ட் இருக்கும். நியாயம் என் சைடில் இருந்தாலும் எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணுங்கிறதுக்கு ஒரு கிளியர் ரூல்ஸ் இருக்குது.
ம் ம் கரெக்ட்.
ஸோ அந்த அந்த ரூல்ஸை நான் மீறி, நான் ரைட்டாக இருந்தாலும் அந்த ரூல்ஸை நான் மீறினா எனக்கு தர்ம அந்த சோஷியல் ஸ்ட்ரக்சரை நீ ஃபாலோ பண்ணி தான் ஆகணும்.
ஒரு சோஷியல் ஸ்ட்ரக்சர் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஆமாம் ஆமாம், ஆனால் அதே சோஷியல் ஸ்ட்ரக்சர் தானே நம்ம வளர்ந்துருக்கோம். You must earn respect, respect should not be given to you.
அந்த ரெஸ்பெக்ட்டு உனக்கு வரலன்னா அது உன் தப்பு. ஆனால் உன் பையனுக்கு நீ அந்த மரியாதை சொல்லி கொடுக்கலன்னா அது உன் தப்பு இல்லை.
அது ஒன் தப்பு. ம் எஸ்,
இப்போ நான் சொல்கிறேன், நான் நீயுமே பேசு.
finally it reflects on the parents.
நான் இப்போ நான் என்ன சொல்கிறேன், நான் வந்து கந்த உன் பையன் இருக்கான், உன் பையனை நான் சரியாக நடத்தலைன்னு வையே, அது என்னோட அசிங்கத்தனம்.
ம் ம் ஆமாம்,
ஆஸ் அ பெரியப்பா நான் வந்து ஃபெயில் பண்ணிட்டேன் அவனை. அவனுக்கு he can be justifiably angry with me, but there is a way to show.
ஆங்கிரியா. ஆமாம். ம்
அவன் என்ன ஏன்டா பெரியப்பான்னு நான் கேட்டான்னு வையே, டேய் பெரியப்பா நானா social structure it reflects on you.
ஆ சோஷியல் ஸ்ட்ரக்சரே போயிடுது. ஏன் அதான் சொல்கிறேன். ஆமாம்,
So எனக்கு ஐ மே நிறைய ரிலேட்டிவ்ஸில் எனக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருந்தது. But the social structure was you cannot voice it. உங்கள் அப்பா அம்மாட்ட நீ பேசிக்கலாம்,
தனியாக பேசிக்கலாம்.
தனியாக பேசிக்கலாம், and you can go to redressal for them. இல்லாட்டா உங்கள் தாத்தா பாட்டிகிட்ட பேசி நீ ரிட்ரஸல் வாங்கிக்கலாம். But you cannot publicly ask for. ஏன்னா இதெல்லாம் ஒரு சோஷியல் ஸ்ட்ரக்சர் இருந்தால் தான் உருப்பிடும்.
ஆனால் அந்த சோஷியல் ஸ்ட்ரக்சர் என்ஃபோர்ஸ் பண்ணதுக்கு ஃபியர் மூலமாக தானே என்ஃபோர்ஸ் பண்ணுறோம்.
ஃபியர்லாம் கிடையாது.
ஏன்னா அந்த fear of being ostracized from your family தானே அது. உன் ஃபேமிலி குடும்பம் அவனை வெளில தள்ளி விட்டுறணும்.
அண்ட் உங்கள் அப்பா உன்னை எப்படி சொல்லி கொடுக்குறாருங்கிறத பொறுத்து தான் இருக்குது.
ம்
மை என் கேஸ்லேயே வந்து my father was an enforcer, my mother was a different type of thing.
ம் ம்
But at the end of the day, at that time I thought I was scared of my father.
ம்
Actually I was more scared later in life. Today I I am realise that I am more scared of my mother. அதாவது எங்கள் அப்பா என்ஃபோர்ஸ் பண்ணுவார், என்ன வேணுமோ அதை என்ஃபோர்ஸ் பண்ணிடுவார். எங்கள் அம்மா என்ஃபோர்ஸ் பண்ணுவாங்க,
ஆமாம், but what is choosing to enforce வந்து அம்மா தான் ஆக்சுவலாக சொல்லி கொடு சொல்லிட்டு இருப்பாங்க.
அம்மா தான் சூஸ் பண்ணுவாங்க what to என்ஃபோர்ஸ்னு.
அது நமக்கு தெரியாது. நம்ம லேட்டர்.
அது உனக்கு தெரியாது. அண்ட் இன்னொன்று, மதர் டைரெக்டாக என்ஃபோர்ஸ் பண்ணுறது will be through a circuitous route.
ஆமாம்,
கடைசியில் end of the day, now that both of them are not there, இப்போ நம்மளால் கிளியராக புரியறது என்னென்னா, your mother had a greater control over you than your father.
influence. Correct.
And my mother never lost a temper.
ஆமாம், கத்தினதே கிடையாது, அடிச்சதே கிடையாது.
அடித்ததே கிடையாது. எங்கள் அப்பாட்ட எல்லாம் வாங்கியிருக்கிறேன்.
ஆமாம், எல்லாம் இருக்கும்.
But my mother had a greater control of me.
ஆமாம்,
அதை தான் நான் சொல்ல வந்தேன்.
ம். ட்ரூ.
ரைட்டா? அண்ட் நான் இது வந்து சோஷியல் ஸ்ட்ரக்சர்.
அதனால தான் நம்ம நம்ம அதனால தான் நீயும் நானும் இப்படி உட்காந்துருக்கோம்.
அந்த இது சோஷியல் ஸ்ட்ரக்சர்.
ம்.
இப்போ சப்போஸ் வந்து ஒரு வெயிட்டர் வந்து என் மேலே சூப்பை கொட்டிட்டான்னு வை, அவன் வேணும்ன்ட்டு கொட்டல,
ம். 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 தப்பி தவறி கொஞ்சம்
தப்பிது, அவனை பிடிச்சி கண்ணாபின்னான்னு கத்தி என்ன யூஸு?
ஒரு யூஸும் கிடையாது.
It's only a language to show that you are, இது ஒரு பாஷை. அவனை பிடிச்சி நான் சுப்பீரியர், நான் status superior, I can decide, உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவான். எவனும் தூக்க மாட்டான். ஏன்னா நீ வெயிட்டரே கிடையாது.
ஆமாம்.
போனால் போகிறது, அவனுக்கு நேரம் அவனை திட்டிவிட்டு, உனக்கு நேரம் அவனை திட்டிட்டு பின்னாடி தட்டி கொடுத்துருவான்.
ஆமாம்.
அட்மோஸ்ட் நீ சும்மா இருந்தேன்னா அவன் கில்ட்டியாக இருந்து, சார் நீங்கள் சட்டை கழட்டி கொடுங்கன்னா துவச்சி க்ளீன் பண்ணி இன்னொரு சட்டை தரேன்பான்.
க்ளீனாக பண்ண.
ஸோ அங்கேயே என்னென்னா, நீ கத்துறதோட by making the other person guilty you can get more.
ம்.
இந்த ஆங்கருங்கிறது completely useless and I have learnt it at a great price. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஒரு நாளைக்கு இரநூறு மெசேஜுக்கு மேலே வாட்ஸ்அப்பில் எடுக்க முடியாது. அதனால் சிஸ்டம் கிராஷ் ஆகிடுச்சு. உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு டைம் ஆகிடுச்சு. உங்கள் வருத்தப்படுறது நியாயம். ஆனால் இது எங்கள் கைக்கு மீறி இருக்குது. நான் இவ்வளோ பேர் அதில் பாய்வீங்கன்னு நான் நினைக்கல. பாய்ஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. இப்போ நான் என்ன பண்ணிட்டோன்னா, மணி பேஜ் வெப்சைட்டுக்கு லிங்க் கொடுக்க சொல்கிறேன். அதுலேயும் அந்த புக்ஸை போட்டோம். நீங்கள் அது மூலமாக அந்த புக்ஸை வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.